லைவ் அப்டேட்டு லைவ்ல bigg boss ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து கொடுக்குறாரு. அதில் அந்த முத்துக்குமரன் வந்து Soundharya மேலே வன்மத்தை வந்து கொட்டுறான். அதே மாதிரி ஃபேக்லின் வந்து வன்மத்தை கொட்டுது. இன்னொரு பக்கம் ரயானுமே வந்து Soundharya வச்சு அந்த புளிக்குழம்பு தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் Soundharya வந்து முத்துக்குமரன் வந்து சமைக்க தெரியாமல் ஒரு சிக்கன் குழம்பு பண்ணால் அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து இப்போ காலையில் போட்ட வீடியோவுக்கு மரிய நிலவேணில் அப்படிங்கிறவங்க ஒரு கமாண்ட் வந்து போட்டாங்க. ஃபேக்லினோட மோத்திரை வந்து இதுக்கு மேலே எவனுமே சுருக்கமாக கிழிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. Soundharya stay away jumping jack, Soundharya stay away jumping jack, வேறு லெவல் கமாண்டு சூப்பராக இருந்துச்சு. இது ஜம்பிங் ஜாக் தான் பண்ணிருக்கு ஜாக் அப்படிங்கிறத கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதே மாதிரி Jack using trump card friendship day one, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ட்ரம்ப் கார்டை வச்சு தான் இது இவ்வளோ தூரம் வந்திருக்குது அப்படிங்கிறத சொல்லி நல்லா ஜாக்லினோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ கன்னடத்துக்குள்ளே வந்து போயிடலாம். Bigg boss வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த வீட்டில் நீங்கள் சாப்பிட்டதுலேயே பிடிச்ச சாப்பாடுனா எதை சொல்லுவீங்க, யார் சமைச்சதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பிடிக்காத சாப்பாடை வந்து யார் சமைச்சதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. உடனே இந்த ஃபேக்லி என்ன அப்படின்னா, Soundharya வச்சு அந்த இனிப்பு புளிக்குழம்பு தான், அதுதான் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி Soundharya மேலே வந்து வன்மத்தை கொட்டுது. அதாவது Soundharya வந்து அந்த ஒரு விஷயம் பண்ணி அந்த குழம்பு பண்ணி அது வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி அது பிக் பாஸில் வந்து Soundharyaவின் குறிப்புகள் அப்படிங்கிற அளவுக்கு அது வருது. அதை பார்த்துட்டு வைத்தறிச்சல் பிடிச்சவன் இருப்பான் பார்த்தீங்களா, வைத்தறிச்சல் பிடிச்சவன். ஏன்னா அந்த வீட்டில் நிறையா பேர் வந்து நல்லா சமைக்காமல் இருக்காங்க. இதே ஜாக்லின் வந்து பல குழம்பு வந்து நல்லா இல்லாமல் நல்லா இல்லை நல்லா இல்லை நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து மற்ற விஷால் சமைச்சதுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ குறை சொல்லுவாங்க. அதே மாதிரி மற்ற எல்லா நிறையா பேர் குறை சொல்லும்போது ஏன் Soundharya சொல்கிறாங்க அப்படின்னா வைத்தறிச்சல் பிடிச்சவன் இந்த பேக்லின் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து வெளிப்படுச்சு. அதே மாதிரி இந்த ரயான் வந்து திடீர்னு வந்து சொன்னால் பாருங்கள், ரயான் வந்து ஃபஸ்ட்டு Soundharya எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வன்மவாதி என்ன பண்ணுறான், முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து வேமா வந்து நம்ம வந்து சின்ன வயசில் வந்து மண்டை எலும்பு கூடு போட்டால் ஒரு முட்டாய் வந்து சாப்பிட்ருப்போம், மண்டை எலும்பு கூடு போட்டால் சாப்பிட்ருப்போம். ஏன்னா ஆபத்து அப்படிங்கிறதுக்கு அந்த மண்டை எலும்பு கூடு போடுவாங்க இல்லையா, அதை சொல்லிட்டு அதில் ஒரு முட்டாய் இருக்குது, அதை எடுத்து சாப்பிடுவோம், காதுல எல்லாம் புகை வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் Soundharya வந்து சமைச்சிருச்சு. இப்போ அந்த வன்மத்தோட வன்மம் அப்படின்னா இந்த ஒரு பைத்தியக்காரனான முத்துக்குமரன் தான். அதுக்கு எப்படிப்பட்ட உதாரணத்தை கொண்டு வந்து அதான் வந்து இவனுடைய முகத்தில் எப்படிமா கிழிக்கணும், அதாவது ஒரு இந்த கரெக்டான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவான். அதாவது ஒரு கோவப்படுத்துகிற மாதிரியே ட்ரிகர் ஆகிற மாதிரியே வார்த்தையை பயன்படுத்தாமல், ஆனால் அவன் சொல்லும் போது நம்மளுக்கு வந்து சுருக்குங்க அந்த மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்துவான். சிரிச்சுக்கிட்டே வேற சொல்கிறது, மண்டையோடு மாதிரி இருக்குமா அந்த முட்டாய். அது மாதிரி Soundharyaவுடைய சாப்பாடு வந்து இருந்துச்சான் ஆபத்தான சமையல்ன்ட்டு. ஆனால் வந்து Soundharya என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நான் சமைக்க தெரியாமல் சமைச்ச முத்துக்குமரன் சமையல் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம். பார்த்துக்க மக்களே, இவங்க வந்து மனசில் என்ன இருக்காங்களோ அதை பேசுவாங்க. அவன் வந்து என்ன பேசணும் அப்படிங்கிறத அப்படியே அந்த ட்ரிகர் ஆகாமல், அப்படியே டென்ஷன் ஆகாமல், அது மாக்கிங்வான வார்த்தைகள் இல்லாமல், ஆனால் பேசும்போது சுருக்கும் நம்மளுக்கு ஹிட் ஆகும். அந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஒரு கேவலவாதி தான் இந்த கண்ணியம் பையன். இதான் லைவ்ல வந்து நடந்துச்சு. அடுத்து என்னென்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.